நினைவில் மயங்கி ஆடுகிறேன், நீ வர வேண்டும். கடந்த வருடம் நடந்ததெல்லாம் பழைய ஏட்டிலே, கனிந்த வரும் புது வருடம் புதிய பாட்டிலே நான் உன்னை வாழ்த்தி பாடுகிறேன், நீ வர வேண்டும். உன் நினைவில் இணங்கி ஆடுகிறேன், நீ வர வேண்டும். மாதா கோவில் மணியோசை நம்மை போற்றும் அருளோசை, தேவா நீ வா. உருவும் மெழுகில் ஒளியுண்டு, ஒளியின் நிழலில் உறவுண்டு, உயிரே நெருங்கி வா. வருங்கால பொன்னாக வாழ்நாளில் ஒன்றாக எதிர்பார்க்கும் நேரத்தில் என்னை தேடி வாராயோ. நெஞ்சே என்னிடோ நினைவோ உன்னிடோ, நெஞ்சே என்னிடோ நினைவோ உன்னிடோ, நான் உன்னை வாழ்த்தி பாடுகிறேன், நீ வர வேண்டும். உன் நினைவில் மயங்கி ஆடுகிறேன், நீ வர வேண்டும். இதயம் எனது காணிக்கை, இணைவோம் என்ற நம்பிக்கை, அழைத்தேன் ஓடிவா. ஓடும் காலம் ஓடட்டும், இளமை நின்று வாழட்டும், அழகை தேடி வா. உனக்காக பொன்னுண்டு உறங்காத கண்ணுண்டு, தனக்காக வாழாமல் தவிக்கின்ற நெஞ்சுண்டு. ஆசை ஊஞ்சலில் ஆடும் வேளையில், ஆசை ஊஞ்சலில் ஆடும் வேளையில் நான் உன்னை வாழ்த்தி பாடுகிறேன், நீ வர வேண்டும். உன் நினைவில் மயங்கி ஆடுகிறேன், நீ வர வேண்டும். நான் உன்னை வாழ்த்தி பாடுகிறேன், நீ வர வேண்டும். உன் நினைவில் மயங்கி ஆடுகிறேன், நீ வர வேண்டும். நன்றி.
மிக மிக அருமை. புத்தாண்டுடைய முதல் நிகழ்ச்சியில பாருங்க, நம்ம முதல்ல இந்த நிகழ்ச்சி நேரலையிலும் பதிவையும் பார்க்கிற எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிக்கிறேன். புத்தாண்டுடைய முதல் நிகழ்ச்சியில ஒரு அற்புதமான ஒரு இறைவாழ்த்து பாடலையும் ஒரு அற்புதமான திரைப்பாடலையும், அதுவும் நம்ம புத்தாண்டுக்கு ஏற்றார் போல பாடிய மிகச்சிறந்த ஒரு ஆளுமை, மிகச்சிறந்த ஒரு பாடகி, நம் தமிழமுது புலனக்குழு மீதும் என் மீதும் மிகுந்த பற்றும் பாசமும் கொண்ட ஆஹ் உஷா வரதராஜன் அவர்களுக்கு இணைஞ்சு மிக சிறப்பான ஒரு பாடலை கொடுத்தாங்க. ஒரு தேவகானம் கேட்ட மாதிரி இருந்தது. ரொம்ப மகிழ்ச்சி. அதுதான் சில நேரங்களில் சில விஷயங்கள் நடக்கணுன்றதை நம்ம முடிவு செய்யறதில்லை, எல்லாம் வல்ல இறைவன் முடிவு செய்யறான். பல நிகழ்ச்சிகள்ல பல முறை அவங்கள நான் அழைச்சிருக்கேன். அவங்களும் ஆர்வத்தோட அதுக்கு ஒப்புக்கொள்வாங்க. ஆனா ஏதோ ஒரு நேரம் சற்று காலதாமதம் ஆயிடும், இல்ல தொழில்நுட்ப கோளாறு இருக்கும். ஆனால் புத்தாண்டுல முதல் முறையாக அவங்க நிகழ்ச்சியோட தான் நம்மளுடைய தமிழமுது புலனக்குழு நிகழ்வு தொடங்க வேண்டும் என்று இருந்திருக்கின்றது. ஆகவே ஒரு சிறப்பான ஆண்டாக இது அமையும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு நேர்மறை எண்ணம் கொண்ட ஒரு மிகச்சிறந்த ஆளுமை, ஆன்மீகத்தின் மீது மிகுந்த பற்று கொண்ட ஒரு ஆளுமை, அதே சமயத்தில் இந்த வாழ்க்கையையும் இயற்கையையும் அனுபவித்து வாழ வேண்டும் என்று சமூகத்தின் மீதும் மிகுந்த அக்கறை கொண்ட ஒரு ஆளுமை, எல்லாத்துக்கும் மேல இசையை நேசிக்கக்கூடிய ஒரு ஆளுமை. இசைதான் அவங்களுக்கு உயிரே. அந்த இசையை இன்று நமக்காக வந்து இன்னைக்கு அழகா பாடியிருக்காங்க. பல நேரங்கள்ல அவங்களுடைய பாட்டெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இந்த நிகழ்ச்சியை நேரலையில் பார்த்துட்டு இருக்க பல பேருக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பல குழுக்கள்ல அவங்க பாடல் எதிரொலிக்காத இடமே கிடையாது. எல்லா இடத்துலயுமே ஒரு பாடல் அப்படின்னு சொல்லிட்டா போதும், அவங்க போயிட்டு அழகா அதை பாடுவாங்க. நவராத்திரிக்காக நம்ம பாட வச்சிருக்கோம், பல முக்கியமான நிகழ்ச்சிகள்லாம் பாட வச்சிருக்கோம். ஆனா ஒரு ஆங்கில புத்தாண்டு தொடங்குற இந்த காலகட்டத்துல நம்ம கிட்ட வந்து இவ்வளவு அற்புதமான ரெண்டு பாடல்கள் பாடினாங்க. இன்னும் கூட ஒரு பாட்டு அவங்க கிட்ட கேட்கணும்னு ஆசையா இருக்கு. அவங்களுக்கு நேரமும் சூழலும் இருந்தா இன்னும் ஒரு இறை பாடல் மட்டும் அவங்க பாடிட்டு கூட நம்ம கிட்ட இருந்து விடை பெறலாம். ஏன்னா அவங்க இன்னும் நிறைய களங்கள்ல பயணிக்க வேண்டிய அவசியம் இருக்கும். அதனால இன்னும் ஒரு தெய்வீக பாடல் ஏதாவது ஒண்ணு பாடினாங்கன்னா நம்ம அவங்களுக்கு விடை கொடுக்கலாம். அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள்ல அவங்களுடைய பங்களிப்பை நம்ம நிறைய கேட்கலாம். இன்னும் பொங்கல் விழா இருக்கு, பெண்கள் இருக்கு, நிறைய நிகழ்ச்சிகள் அவங்க பாடுவதற்கான காலம் நினைக்கும். இப்ப அவங்களுடைய ஒரு பாடல், இன்னும் ஒரு இறை பாடல் எங்களுக்காக நீங்க பாடுங்க. அதற்கு பிறகு உங்களுக்கு விடை கொடுக்குறேன்.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேழமுகத்தோனே ஞான முதல்வனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேழமுகத்தோனே ஞான முதல்வனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே, குணாநிதியே குருவே சரணோ, குணாநிதியே குருவே சரணோ, குறைகள் களைய இதுவே தருணோ, குறைகள் களைய இதுவே தருணோ, விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேல முகத்தோனே ஞான முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே உமாபதியே உலகம் வென்றாய், உமாபதியே உலகம் வென்றாய், ஒரு சுற்றினிலே வலமும் வந்தாய், உமாபதியே உலகம் வென்றாய், ஒரு சுற்றினிலே வலமும் வந்தாய், கணநாதனி மாகனியை உண்டாய், கல்வே கருத்தில் நின்றாய், விநாயகனே வினை தீர்ப்பவனே வேமுகத்தோனே ஞான முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே. நன்றி.
மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி. ரொம்ப நன்றி. எங்களுடைய வேண்டுகோளுக்காக மூன்று முத்தான பாடல்களை பாடிட்டீங்க. ரொம்ப சந்தோஷம். நாங்க எங்களுடைய நிகழ்ச்சியை தொடர்றோம். நீங்க வாய்ப்பும் நேரமும் இருந்தா தொடர்ந்து இணைஞ்சிருங்க. இல்லைன்னா வேற எது நிகழ்ச்சிகள் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக விடைபெறலாம். இந்த அரங்கத்துக்கு வந்து மிக சிறப்பான பாடலை எல்லாம் பாடி எங்களை வாழ்த்தியதற்கு உங்களுக்கு எங்களுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளை நம்ம சந்திக்கலாம். மிக்க நன்றி.
ஓகே, மிக்க நன்றி. எனக்கு யூடியூப் மாத்திரம் அனுப்பிச்சு விட்டுருங்க அப்புறமா.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. நன்றி, நன்றி, நன்றி.
Okay, thank you. ம்.
Thank you. எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என ஈன்ற தாய் தந்தைக்கும் சுதந்திரமாக சுகமாக இந்த குளிர்தன்றல் காற்றை சுவாசிக்க காரணமாக இருக்கும் என் தாய் திருநாடான பாரத தேசத்திற்கும் அனைத்திற்கும் மேலாக அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னம் முகிழ்த்த நறுங்கனியே, கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிறந்த மண்ணுலக பேரரசே, தென்னன் மகளே, திருக்குறளின் மான் புகழே, இன்னரும் பாப்பத்தே, நறுந்தொகையே, சிலம்பே, மணிமேகலை வடிவே, முன்னும் நினைவுகளால் முடிதாழ வாழ்த்துவோமே என்று பாவலர் பெருஞ்சித்திரனால் பாராட்டப்பட்ட என்னுடைய தாய் தமிழை வணங்கி இந்த கலந்துரையாடல் கூட்டத்தை நம்ம ஆரம்பிக்கிறோம். இந்த ஆங்கில புத்தாண்டின் முதல் நிகழ்வாக மிக சிறப்பான ஒரு முறையில் இந்த நிகழ்ச்சியை இறைவாழ்த்து பாடலுடனும் மிக சிறப்பான ஒரு வாழ்த்து பாடலுடனும் நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம். சென்ற ஆண்டு நிறைவடையும் பொழுது மிக சிறப்பான ஒரு உரை, ஏன்னா பல தேசத்தின் பல்வேறு முனைகளிலிருந்தும் உலகமெங்கும் வாழும் பல்வேறு தமிழர்கள் அந்த நிகழ்ச்சியை பார்த்துவிட்டு மிக சிறப்பான வாழ்த்துரையை வழங்கியிருந்தீங்க. ஏன்னா ஒரு மிக செறிவான ஒரு உரையாக என்னுடைய உரையும் சரி, அங்க வந்து வாழ்த்திய அத்தனை உள்ளங்களுடைய உரையும் இருந்தது. அதன் தொடர்ச்சியாக இன்று இந்த ஆங்கில புத்தாண்டில் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் முதல் நிகழ்வில் நம்ம எல்லாருமே சந்திச்சிருக்கிறோம்.
நான் முன்பே சொன்னது போல நாம் நடத்த இருக்கின்ற அந்த ஐம்பெரும் விழாவையொட்டிய கலந்தாய்வு கூட்டங்களாக இந்த வாரம் முழுவதும் நிகழ்ச்சிகள் நடக்க இருக்கின்றன. அதன் தொடர்ச்சியாக நம்மளுடைய விவேகானந்தர் ஜெயந்தி இளைஞர் தினத்தை முன்னிட்டு ஒரு நிகழ்வும், அதன் தொடர்ச்சியாக தமிழர் திருநாளை வரவேற்று ஒரு நிகழ்வும், அதற்கு பிறகு நம்மளுடைய வெளியரங்க நிகழ்வாக அந்த பிரம்மாண்டமான ஐம்பெரும் விழாவும் நடக்க இருக்கின்றது. இதுதான் இந்த தமிழமுது புலனக்குழு இந்த ஆண்டின் தொடக்கத்தில் நாம் நடைபெற இருக்கின்ற பல்வேறு விஷயங்கள். அந்த வகையில் இந்த ஐம்பெரும் விழாவை பற்றிய பல்வேறு கலந்தாய்வு கூட்டத்தை நாம் தனி அறையில் பேசினாலும் கூட முதல் நிகழ்வு என்பதனால் இது நேரடி ஒளிபரப்பில் இது ஒளிபரப்பாகி கொண்டிருக்கின்றது. ஒரு சில தகவல்களை பகிர்ந்து விட்டு ஓரிரு ஆளுமைகள் இன்னும் இணைய வேண்டியிருப்பதால் அவர்களெல்லாம் இணைந்த பிறகு நம்மளுடைய கலந்தாய்வு கூட்டத்தை நம்ம தொடங்கலாம். ஸோ இந்த வாழ்க்கையை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா பல்வேறு விஷயங்கள் இருந்தாலும் கூட நம் மனித மனம் அல்லது மனித இனம் மிக முக்கியமா ரெண்டு விஷயத்தை நோக்கி தான் ஓடிட்டு இருக்கு. ஒண்ணு மனதின் அமைதி, மற்றொன்று மனதின் மகிழ்ச்சி. நீங்க எதை கூட்டி கழிச்சு பார்த்தாலும், எத்தனை விதமான ஆலோசனைகள் செய்தாலும் அல்லது எத்தனை விதமான ஆராய்ச்சி செஞ்சாலும் கடைசியாக நாம் வந்து நிற்பது என்று சொன்னால் நிச்சயமாக மனதின் மனித மனம், மனதின் அமைதி மற்றும் மகிழ்ச்சி என்பதுதான். இந்த மனிதனின் அமைதி மற்றும் ரெண்டு விஷயங்கள் என்பதுதான் நம்மளுடைய வாழ்க்கையை செழுமைப்படுத்துகின்றன. நாம் செய்கின்ற அத்தனை வேலைகளுக்கும், நாம் செய்கின்ற அத்தனை விதமான பணிகளுக்கும், அல்லது நாம் பணிபுரிகின்ற அத்தனை விதமான கடமைகளுக்கும் அடிப்படை சித்தாந்தமாக அமைவதுன்னு பாத்தீங்கன்னா இந்த ரெண்டை நோக்கி தான். ஆகவே மிக சிறப்பான ஒரு ஆங்கில புத்தாண்டை நான் சென்ற ஆண்டு நிறைவடையும் பொழுது இறைவனுக்கு நன்றி சொல்ற வகையில நான் தெரிவிச்சிருந்தேன். மீண்டும் ஒரு புத்தாண்டு நமக்கு இறைவனால் வழங்கப்படுது. இறைவனால் வழங்கப்படுகின்ற ஆண்டு என்பதனால் முதலில் நாம் நன்றி தெரிவிக்க வேண்டியது எல்லாம் வல்ல இறைவனுக்கு. அந்த புத்தாண்டை நாம் வரவேற்கின்ற வகையில் பழைய ஆண்டுக்கு விடை கொடுக்கும் போது அந்த பழைய ஆண்டை எந்த அளவிற்கு நாம் சிறப்பாக கொண்டாடினோம், சிறப்பாக மகிழ்ந்து நாம் உறவாடினோம், அந்த பழைய ஆண்டில் எத்தனை சாதனைகள் செய்தோம், அத்தனைக்கும் காரணமாக இருந்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி சொல்லுவோம். இந்த ரெண்டு பேருக்கும் நன்றி சொல்ல வேண்டியது ஒரு அடிப்படை கடமை. பழைய ஆண்டுக்கு மிக சிறப்பாக நமக்கு கொடுத்த அந்த இறைவனுக்கும், அந்த பழைய ஆண்டை மிக சிறப்பாக வடிவமைக்க நமக்கு பாடுபட்ட, நமக்கு உறுதுணையாக இருந்த நம்மளுடைய நண்பர்கள், உறவுகள் அனைவருக்கும் நாம் நன்றி சொல்ல வேண்டிய கடமை. அதே வகையில் இந்த புத்தாண்டை வரவேற்பது என்பதும் நம் கடமை. புத்தாண்டிலும் அந்த எல்லாம் வல்ல இறைவனர்களால் நமக்கு இந்த புத்தாண்டு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே எல்லாம் வல்ல இறையர்களோடு சேர்ந்து எல்லாம் வல்ல நல்ல உள்ளங்களின் அன்பும் ஆசிகளும் ஆதரவும் வாழ்த்துகளும் அரவணைப்பும் இருந்தால்